வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. சார், மொபைலில் ஒரு விளம்பரம் பார்த்தோம். வீட்டில் இருந்தே ஆன்லைனில் ஐம்பதாயிரம் முதல் சம்பாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதான் பார்க்கலான்னு வந்தேன் சார். இந்த யூடியூப், ஃபேஸ்புக் இதுலாம் ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பீங்களா? பார்ப்போம் சார், யூடியூப் எல்லாமே பார்ப்போம். அதில் தான் இந்த விளம்பரத்தை பார்த்தோம். Super super super. நம்மளும் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து தான் போட போகிறோம்.
சார், நாங்களும் நிறைய ஐடியா வச்சிருக்கோம் சார்.
ஓ சூப்பர், அப்படியா? ஆமாம் சார், நல்ல கருத்துக்கள், கோவில், ஆன்மீகம், குழந்தை வளர்ப்பு, சமூக சிந்தனை, இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். வீடியோ போடலான்னு இருக்கிறோம். இதெல்லாம் போட்டீங்கன்னா ஒருத்தரும் உங்கள் சேனல் பக்கம் வர மாட்டான், ஒரு வீடியோ உருப்படியாக போகாது.
அப்புறம் வேற எந்த மாதிரி சார் போடுறது?
நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஐடியா. நான் சொல்கிற மாதிரி வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோ பயங்கர வைரல் ஆகும். ரெண்டு பேரும் செம்மையான குத்து பாட்டுக்கு அரகுற ட்ரெஸ்ஸோட டான்ஸ் ஆடுறீங்க, டபுள் மீனிங்கில் பேசிக்கிறீங்க, ஒவ்வொரு ஊருக்காக போகிறீங்க. திருச்சியில் போய் சாப்பிட்டு வீடியோ போடுறீங்க, திடீர்னு பாண்டிச்சேரியில் போய் சா வீடியோ போடுறீங்க. அப்புறம் சார் வந்து லேடிஸ்க்கெல்லாம் சேலை கட்டி விடுற மாதிரி வீடியோ போடுங்க, நெஞ்சில் டாட்டு குத்துங்க, இந்த மாதிரி வீடியோ போடுங்க. இந்த மாதிரி மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா தான் உங்கள் வீடியோலாம் வைரலாக போகும். நீங்களும் ஃபேமஸ் ஆயிடுவீங்க, பயங்கர லெவலில் வேறு எங்கேயோ போயிடுவீங்க. ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க, அவார்டெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் அப்படியே சினிமாவுக்கு போயிடலாம், ஃபாரின் போயிடலாம், அங்கே போய் மாலத்தீவுலேருந்து வீடியோ போடலாம், கார் பங்களா வேறு லெவலில் போயிடலாம். நீங்கள் எங்கேயோ போயிரு. எங்கடா காணா போயிட்டாங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பு.
பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே ஐயனே.
இல்லை, போயிட்டு வாங்க. ராத்திரி நேரத்தில் போட.
பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே.
அம்மா தாயே அன்னலட்சுமி, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு தாயி, ஏதாவது பழைய சோறு இருந்தா போடுமா?
இருப்பா தான் கொண்டு வரேன், சாப்பாடு இருக்கு. ஏங்க ஏங்க பிரியாணி கொஞ்சம் மிச்சம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்துட்றேங்க, இருங்க.
இந்தா. ஐயா, இதை வச்சு நான் என்னையா பண்றது? என் கஷ்டம் என்னோட போகட்டும், நீ போய் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்க. போயிரு போயிரு, வர்றக்குள்ள நீ போயிரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
புண்ணியமா இருக்கு. பாம்பு துரத்துனா நேரா ஓடணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, புலி துரத்துனா மரத்துல ஏறிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, கரடி துரத்துனா பிணம் மாதிரி படுத்திருந்தா கரடி போயிருன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆனா அந்த பொண்டாட்டி துரத்துனா மட்டும் எப்படி ஓடணும்னு நீங்க என்ன சொல்லி கொடுக்கலையே. ஐயோ வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
போடி போ, போயிட்டு இங்க தானே வந்தாகணும், அப்ப வச்சுக்கிறேன்.
அண்ணே அண்ணே, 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 நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா வெண்டிக்காய் உடச்சு உடச்சு போட்டுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, கடையில் உடச்சி பார்த்து வாங்கினா கடைக்காரன் திட்டுறான், உடைக்காம வாங்கிட்டு வந்தோம்னா வீட்டில் ஏன் உடைக்காம வாங்கினேன்னு திட்டுறாங்க. என்ன பண்ணுறது? அதனால தான் இங்கே இருக்கிறதெல்லாம் உடச்சு உடச்சு போட்டுட்டு இருக்கிறேன்.
ஐயோ, அப்ப கல்யாணமானா இந்த மாதிரிதான் பிரச்சனை இருக்குமா?
என்ன பண்ணுறது? கௌசி, இந்தா நாட்டு சர்க்கரையும் காஃபி தூளும் கொண்டு வந்துட்டேன்.
ம்
என்ன பண்ண
வந்துட்டீங்களா? அதை கொண்டு வந்து அப்படியே ஜீனி டப்பா மேல வைங்க.
என்னப்பா பருப்பு ரெண்டு டப்பால் இருக்கு, ரெண்டு விதமாக இருக்குது.
அதுவா, இது நல்ல பருப்பு, எங்க சொந்தக்காரங்க வந்தா குழம்பு வைக்க.
ம் ஆ ஆ.
இது சுசைட் பருப்பு, உங்க சொந்தக்காரங்க வந்தா குழம்பு வைக்க.